வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் வாழ்க்கையில் என்னென்ன தேவைப்படுகிறதோ அத்தனையும் கிடைத்து என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ஏடு கொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. இந்த வார்த்தைகள் கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்குல்ல. புரட்டாசி மாசத்துல மட்டும் எல்லார் வீட்லயும் ஒலிக்கும். மற்ற நாட்கள்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் திருமலையில ஒலிக்கும். ஏன் இந்த திருமலையில இந்த ஏழு கொண்டலவாடா ஏழுமலை ஆண்டவனே கோவிந்தா கோவிந்தாங்கிற ஒரு சொல், அது ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். எம்பெருமான் எப்படி பூலோகத்துக்கு வந்தாருங்கிற கதையை கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பிருகு முனிவர் என்ன பண்ணாராம், இந்த தேவர்கள்லயே தெய்வங்கள்லயே எந்த தெய்வத்துக்கு பொறுமை அதிகம்னு சோதிக்கணும்னு முனிவர்கள்லாம் சேர்ந்து பேசின பொழுது, இப்ப எல்லாரும் சேர்ந்து பேசியிருக்கலாம், ஆனா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு யாருக்கான தைரியம் வருமா? வந்தது. இந்த பிருகு முனிவர் என்ன பண்ணார், கைலாயத்துக்கு போன போது பரமேஸ்வரன் சொன்னாராம், பார்வதி எழுந்துரு, நீ நானும் ஆடுறோம், பிருகு முனிவர் வந்தா கண்டுக்கவே கூடாது, நீ பாட்டு ஆடு நான் பாட்டு ஆடுறேன், அவர் அப்படியே வெறுத்து போய் அவர் போயிடுவார் அப்படின்னு. ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஆடுறாங்களாம். பிருகுமுனிவர் தன்னை யாருமே கவனிக்கல அப்படின்னு உடனே இவெல்லாம் வந்து ஒரு ஒரு தெய்வமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மலோகத்துக்கு போனா அங்க பார்வதி பரமேஸ்வரனுக்கு நடந்த கதை தான் அங்கேயும் நடந்தது. என்ன ஆச்சு, பிரம்மா சொன்னாராம், வாணி நீ வீணையை வாசிச்சுட்ரு, நான் வேதம் சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் வருவாரு கவனிக்காத. இவ பாட்டு வீணை வாசிக்கிறா வாசிக்கிறா, அவர் பாட்டு வேதத்தை சொல்லிட்டு இருக்கிறார். அங்கேருந்து வந்தாரு, கோபம் வந்தது அவருக்கு, போயிட்டாரு. வைகுண்டத்துக்கு போனா நல்லா விஷ்ணு படுத்திருக்கிறார், ஆதிசேஷனில் படுத்து கொண்டிருக்கிறார். மகாலட்சுமி காலை அமிழ்த்து கொண்டிருக்கிறார். இந்த கால் பிடிச்சு விடுறதுங்கிறது ஒரு அழகான ஒரு இது. ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் அழகா காலடியில உட்கார்ந்துருப்பாங்க. அங்கேருந்து பிருகு முனிவர் வந்தவர் இவர் தூங்கிட்டு இருக்காருங்கிறத கூட பார்க்காம காலால அவரோட மார்புல, நான் வந்திருக்கேன் நீ எழுந்திருக்கலன்னு சொல்லிட்டு காலால அவருடைய மார்புல எட்டி உதைச்ச உடனேவே ஐயோ மகாவிஷ்ணு எழுந்து, சுவாமி உங்களுக்கு பாதம் நொந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை பிடிச்சு விட்டாராம். அவ்வளவுதான் மகாலட்சுமிக்கு ஒரே கோபம். நான் இருக்கும் மார்பில் அவர் எட்டி உதைக்கிறார், அவரை என்ன ஏதுன்னு கேட்காம கால் நொந்ததோன்னு அவர் காலை பிடிப்பீங்களா சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு அவ பூலோகத்துக்கு வந்துடுறா. பூலோகத்துக்கு வந்துதான் அந்த கோலாப்பூர்ல அவ கோபமா உட்காந்துருந்தாளாம். அது எப்படி சொல்லிட்டு அவ அங்க தபஸ் பண்ணிட்டு இருக்கா, மீண்டும் அங்க போகணும்னாக்கா நம்முடைய கோபமெல்லாம் போகணும்னுட்டு. அவர் லக்ஷ்மி இல்லாததுனால வைகுண்டமே இருண்டு போய் அவளை தேடி பூலோகத்துக்கு வந்து அங்க இங்க இங்க அங்கன்னு தேடி கிடைக்காம மகாலட்சுமி எங்க இருக்கான்னு தெரியாம ஒரு இடத்துல உட்காந்துருவாரு. அவர் மேல புற்று மூடிவிடும். அப்போ பட்னி கிடக்கார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேவே ஒரு பசு ரூபமாகவும் கண்ணுக்குட்டி ரூபமாகவும் பிரம்மாவையும் சிவனையும் நீங்க போய் அவருக்கு பால் கொடுங்கோ பாவம் அப்படின்னு அவ சொன்னதுனால, லக்ஷ்மி சொன்னதுனால அவ ரெண்டு பேரையும் பார்வதி தேவியே வந்து அந்த ஆகாசராஜன்ட்ட வித்து அப்படியெல்லாம் ஒரு கதை வரும். அந்த பசுமாட்டை கொடுத்து, அது வேற கதை, அதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு, அங்கிருந்து வந்த எம்பெருமான் ஸ்ரீனிவாசனாக பத்மாவதியை கல்யாணம் செய்து கொண்டு அவர் மலை மேல் தங்கியிருக்கிறார். அவள் மலை அடிவாரத்தில் இருக்கிறாள். ஸ்ரீனிவாசனாக வேங்கட ரமணனாக அங்கே நின்று அருள் புரிகிறார் இல்லையா? யார் யாருக்கெல்லாம் அருள் பண்ணியிருக்கார் அப்படின்னு கேட்டா, தொண்டைமான்னு ஒரு ராஜா, அவன் எம்பெருமானுக்கு ஒரு கோவில் கட்டி நித்தியப்படி பொன் மலர்களால் கூட நிறைய தங்கப்பூ வச்சுக்கிட்டு அப்படியே அர்ச்சனை பண்ணுவானாம். அதாவது இந்த அர்ச்சனை பண்றதுங்கிறது ஒரு சந்தோஷம். நீங்க பூவை எடுத்து அப்படி ஒரு ஒரு பூவா அந்த பாதங்கள்ல போட்டு அந்த நாமாவளி சொல்ற பொழுது அகமும் புறமும் சுத்தமாகிறது, மனசு சுத்தமாகிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பூவை போல மனசை மென்மையாக வைத்து கொண்டு இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இந்த தொண்டைமான் பூஜை பண்ணிட்டு இருக்கிற பொழுது ஒரு நாளைக்கு பார்க்கறான், இவன் பூவை போடுறான், பக்கத்துல ஒரு களிமண் பூ வந்து விழருது. நான் பொன் பூ போடுறேன், இங்க பக்கத்துல என்ன களிமண் பூ? திருப்பி இன்னொரு பூ போட்டா இன்னொரு களிமண் பூ. இவன் இங்க போட போட களிமண் பூவும் வந்து அப்படியே ரொம்பிக்கிட்டு இருக்கு. இவன் பார்த்தான், இது ஏதோ அபச்சாரம் சொல்லிட்டு கதவெல்லாம் இழுத்து மூடிட்டு அப்பா உட்காந்து பூஜை பண்றான். அப்பாவும் களிமண் பூ விழும்போது, எம்பெருமானே இது என்ன சோதனை, நான் பண்ற பொன் மலர் உங்களுக்கு பிடிக்கலையா, ஏன் இப்படி களிமண் பூவா வந்து விழற போது? இல்லை, நீ உனக்கு என்கிட்ட பக்தி இருக்கு, ஆனா உன்னை விட பக்திமான் ஒருவனை உனக்கு காட்ட வேண்டும். பக்தியோட உண்மை சொரூபம் என்னங்கிறது நீ தெரிஞ்சுக்கணும். குருவைன்னு ஒரு கிராமம் இருக்கு, அங்க பீமண்ணான்னு ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு கால் ஊனம், ஆனா குயவன். ஆனா உக்காந்த இடத்துலயே அழகா மண்பாண்டம் செய்வான். அவனை நீ போய் பாரு, அவன் போடுற பூதான் எனக்கு இங்கே விழருது அப்படின்ன பொழுது, அவன் அங்க பூ போட்டா இங்க வருதே அப்படின்னு சொல்லிட்டு இவன் போறான். இந்த தொண்டைமான் ராஜா ஒளிந்து கொண்டு பார்க்கிறான். பார்த்தா ஒண்ணுமில்ல, சாதாரணப்பட்ட அந்த பீமண்ணா களிமண்லாம் பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அவன் பாட்டு குயவம் இது பண்ற போதே எம்பெருமானை நினச்சிக்கிறான். பார்த்தா அவன் இப்படியே மனசுல நினைச்ச நினைச்ச பொழுது ஒரு நாளைக்கு பீமையாவுடைய கனவுல தோன்றி எம்பெருமான் இதுதான் என்னுடைய வடிவம், நீ அதை களிமண்ல பண்ணி வச்சு நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னதுனால அவன் பெருமாளுடைய வடிவத்தை அதே களிமண்ல பண்ணி அவரையே கும்பிட்டுட்டு, இந்த பக்திங்கிற பொழுது கையில இருக்கிறது களிமண்ணா நெஜ பூவாங்கிறது அவனுக்கு தெரியல. இந்த களிமண் பிசைஞ்சு எடுத்து அதையே இப்படி எம்பெருமானையே நினச்சிக்கிட்டு அதை ஒரு பூவா ஆக்கி அவரோட அந்த சிலைக்கு அங்கே போட்டு கும்பிடுவானா. பெருமாளுக்கு அது ரொம்ப பிடிக்குமா, ஏற்றுக்கொண்டாராம். இதை பார்க்கறான் இந்த ராஜா, ஒளிஞ்சு நின்று பார்க்கறான். பார்த்தாக்க இந்த களிமண்ல செய்யப்பட்ட அந்த வெங்கடாஜலபதிக்கு வேங்கடா சலபதி, அச்சல அப்படின்னாக்கா அசையாத மலை, வேங்கட மலைக்கு அதிபதி யாரு, அதான் வெங்கடாச்சலபதி அப்படின்னு பேரு. அந்த பூஜை பண்றானா அவ்வளவு சந்தோஷமா. அவர் வந்து என்னைக்கு இவனுடைய அந்த விடிகாலம்பர கனவுல வந்தார்னா புரட்டாசி சனிக்கிழமை. இந்த பீமண்ணாவுக்கு perumal வந்து காட்சி கொடுத்த நாள் புரட்டாசி சனிக்கிழமை. அதனாலதான் அன்னைக்கெல்லாம் விரதம் இருந்து தளிகை போட்டு அதெல்லாம் பண்றோம் இல்லையா. இதெல்லாம் பார்க்கறான் அந்த தொண்டைமான் ராஜா. ஐயோ பக்தின்னா இப்படின்னா இருக்கணும். அவன் பானை பண்றதுக்கு களிமண் எடுக்கிறவன் உடனேவே கண்ணை மூடிக்கிறான். உடனேவே அந்த அத அந்த எம்பெருமானுடைய வடிவ அழகில், ஏன்னா அவன் கண்ணழகர், குழலழகர், வாயழகர், எழுகமல பூ அழகர், கொப்பூழில் எழுகமல பூ அழகர் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அழகு perumal. அப்படின்ன பொழுது இந்த இந்த களிமண்லேயே அவன் பூவை பண்ணி அவருக்கு போட்டுடுறான். இந்த பூ தான் அங்க வந்து விழுந்ததை சுவாமி சொல்லியிருக்காருன்ன உடனே இவனுக்கு தாங்கலையாம். இப்படி ஒரு பக்தி இருக்க முடியுமான்னுட்டான். ஓடி வந்து இந்த பீமையாவை எருக்கி கட்டி பிடிச்சுட்டு சொல்றான், ஐயோ உன்னோட பக்திக்கு நான் மெச்சினேன், எப்படிப்பா உனக்கு மட்டும் இவ்வளவு பக்தி, களிமண்ல நீ பூ பண்ணி போடுற, ஆனா அதை perumal ஏத்துக்கிறான்ன பொழுது அவன் என்ன சொல்றான், இன்றோடு எனக்கு முக்தி. என்னாச்சு அப்படின்ன பொழுது, நான் எம்பெருமான் என்னுடைய கனவில் வந்து நேரடியாக தரிசனம் கொடுத்து இதுதான் என்னுடைய திருவுருவம், நீ செய்து என்னை ஆராதிப்பாய்ன்னு சொன்ன பொழுது, சுவாமி எனக்கு இது வேண்டாம், எனக்கு உன்னுடைய பாதார விந்தம், எனக்கு அதுதான் வேணும், நான் அதுக்காகத்தான் நான் உன்னை பூஜை பண்றேன்ன பொழுது கிடைக்கும். என்னைக்கு என்று ஒருவர் உன்னுடைய பக்தியை மெச்சுகிறாரோ அன்று உனக்கு பூவுலக வாழ்க்கை முடியும்னு சொல்லியிருக்கார்.
அரசே ரொம்ப சந்தோஷம், ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து இன்னைக்கு என்னோட பக்தியை பற்றி இங்கே எங்கிட்டயே பேசிட்டீங்க. என்று என் காதில் என்னுடைய பக்தியின் புகழ் விழுகிறதோ அன்று எனக்கு பூவுலக வாழ்க்கை கிடையாது, அன்று எனக்கு வைகுண்ட பிராப்தி அப்படின்னு அவன் சொன்னானாம். அதே போல ஒரு ஜோதி ஸ்வரூபமாக அவன் வைகுண்டத்துக்கு போய் சேர்ந்ததாக இந்த அளவும் நாம பேசுறோம். யாரை பேசுறோம்? தொண்டைமான் ராஜாவை பேசுறோம், அந்த குருவைங்கர் கிராமத்து பீமண்ணாவை பத்தி பேசுறோம். ஏன் பேசுறோம் அப்படின்னு கேட்டாக்க, பக்திக்கு களிமண்ணோ பொன் பூவோ இல்லை. இல்லை நீங்க மனசால நீங்களே ஒரு நந்தவனம் அமைச்சு அதுல பூக்களெல்லாம் பறிச்சு அதை ஒரு கூட நிறைய எடுத்து கொண்டு போய் சுவாமியோட பாதார பிந்தத்துல போடுவதாக நீங்க இமேஜின் பண்ணிண்டா கூட அதற்கும் பலனுண்டு. அப்பேற்பட்ட பக்திக்கும் பலனுண்டுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். சில பேர் நான் அங்க போகணும்னு நினைச்சேங்க, ஏழுமலைக்கு இங்க பிரம்மோற்சவம் பார்க்க போகணும்னு நினைச்சேங்க, இந்த நோய் வந்துடுச்சுங்க, எங்கேயுமே போகலீங்க, புலம்பவே வேண்டாம். நமக்கு ஒரு அற்புதமான ஒரு புலனை கொடுத்திருக்கிறான் பகவான். என்னன்னு கேட்டா நம்மளுடைய மனசில் அந்த இறைவனுடைய உருவத்தை கொண்டு வர முடியும். கண்ணை மூடிக்கிட்டா நம்ம இமேஜின் கரெக்டாக பண்ணினோம்னாக்கா அந்த perumal தெரிவார். அவருக்கு நீங்க பூஜை பண்றதாகவோ அபிஷேகம் பண்றதாகவோ நினைச்சுக்கலாம். இது பேர் மானச பூஜைன்னு பேர். அது நாம பழகிட்டோம்னாக்கா நம்ம பஸ்ஸை பிடிக்கல, அங்கே போகல இங்கே போகலங்கிற குறையே இருக்காது. அப்படியே அங்கே போனாலும் லட்டு வாங்கிட்டு வந்தியான்னு கேட்காதீங்க. லட்டு சரி, அது ஒன்லி பிரசாதம் இல்லைங்களா? அங்கே போய் அந்த திருமலை எம்பெருமானை நீ பார்த்தியா, தரிசனம் பண்ணியா, உன்னை நான் பார்க்குறேன் பாரு, அதுவே எனக்கு புண்ணியம். இந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றி அமைச்சுக்கணும். எங்கேயானு போனாக்கா என்ன பிரசாதம் கொண்டு வந்த அதுதான் முக்கியம்னு நினைக்காதுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். போகும் வழிக்கு அவரை எவன் வந்து திருப்பதிக்கோ அல்லது எந்த ஒரு திரு ஒரு திருத்தலத்திற்கோ போயிட்டு வரானோ அவங்களை தரிசித்தாலே உனக்கு அவங்க புண்ணியத்துல கொஞ்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க நம்பணும். இது வந்து நடைமுறைப்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப ஏடு கொண்டலவாடா வெங்கட்ரமணான்னு சொன்ன உடனே லட்டு அப்படிதானே உங்களுக்கு ஞாபகம் வருது. ஆனால் அந்த படியை தாண்டி, குலசேகரன் படியை தாண்டி சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்றாங்க தெரியுமா? அதே குருவை கிராமத்தைச் சேர்ந்த பீமையாவை ஞாபகம் வச்சுக்கிட்டு மண் சட்டியில் தயிர் சாதம் மட்டுமே உள்ளே போய் நிவேதிக்கப்படுகிறதுன்னா நம்புவீங்களா? அந்த மண் சட்டி எதுக்கு? அன்னைக்கு அவனுடைய பக்தி மண் மலர்கள் இட்டான், மண் சட்டியில தான் அவன் பிரசாதம் கொடுத்தான். அதுக்காக அதை ரொம்ப விரும்பி ஏற்று இன்னைக்கும் திருமலையில் மண் சட்டியில் தயிர் சாதம். அதை யாருக்கான கிடைச்சா அதை விட ஒரு பாக்கியம் வேற ஒண்ணுமே இல்லை. அந்த சட்டியோ அந்த தயிர் சாதமோ சாப்பிட்டா அது தேவாமிர்தமா இருக்கும். அது எம்பெருமானுக்கு படைக்கிறது தானே.
சரி, இந்த லட்டு எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டாக்கா, ஆரம்ப காலத்துல சுவாமிக்கு இந்த லட்டு எல்லாம் கிடையாது. ராஜ பிரசாதம், அதாவது ராஜ ஆகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல சுவாமிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு இவங்க நினைச்சு பண்ற மாதிரி பஞ்சபக்ஷ பரமான்னம் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. பல்லவ ராஜா காலத்துல முழு நேர சாப்பாடாம் எல்லாருக்கும் ஆச்சா. அதுக்கப்புறமா பொங்கம், திருப்பொங்கம் அப்படின்னுட்டு ஒரு பிரசாதம். அது கொஞ்ச நாள் மாறி வடையாச்சு, அப்புறமா அடையாச்சு, சுய்யமாச்சு, மனோகரமாச்சு, அவல் பொரியாச்சு, தேன்குழலாச்சு. இப்படியெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு தான் லட்டு, அன்னைக்கெல்லாம் அது கிடையாது. திருப்பொங்கம், அப்புறம் பல்லவர் ஆட்சியில் வந்து முழு நேர சாப்பாடு, எல்லாரும் யார் வந்தாலும் சாப்பாடு, அப்புறமா சுய்யம், இந்த வடை, அப்புறம் அடை. இந்த அடை வந்து சாப்பிடவே முடியாது. கருப்பு உளுந்த ஊற வச்சு மூணு மணி நேரம் ஊற வச்சு அந்த அரிசியும் ஊற வச்சு அதை ஒரு பெரிய வடையாக தட்டுவாங்க. கெட்டியாக இருக்கும், மேலெல்லாம் கரகரன்னு இருக்கும், உள்ளே நல்லா இருக்கும். ஆனால் பல்லு செட்டு பல்லு வச்சிங்கன்னாக்கா அது அது ஒன்றும் சரிப்பட்டு வராது. வெறுண்ண கடிச்சிங்கன்னா அப்புறம் செல்லு செட்டு பல்லு தான் வச்சுக்கணும், அவ்வளவு கடினமாக இருக்கும். இந்த வடை, சுய்யம், தேங்குழல் இப்படியெல்லாம் மாறி கல்யாண ஐயங்கார் அப்படிங்கிறவருடைய பரம்பரையில தான் லட்டு பண்ணினாங்களாம். அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னால என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஒரு பெரியவர் வந்து நிறைய கல்யாண லட்டுவா பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு, அப்ப பாக்கி இருந்தது என்ன பண்றதுன்னா கோவில்ல வரவங்களுக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி அதுலேருந்தா லட்டு ஆரம்பிச்சது. அவர் வீட்டு கல்யாணத்துக்காக ஆரம்பிச்சு நிறைய லட்டு பண்ணி கோவிலில் விநியோகம் பண்ண சொல்லி அது எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுனால அப்போலேருந்து வெள்ளைக்காரன் காலத்துல இந்த கவர்மெண்ட்டே எடுத்துக்கிட்டு லட்டு பண்ண ஆரம்பிச்சது. இப்போ இதெல்லாம் என்ன நான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டாக்கா, ஆரம்பத்திலேயே லட்டு கிடையாது. இப்போ திருப்பதிக்கே லட்டுவா அப்படின்னு கேட்குறோமே, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பொங்கம், முழு நேர சாப்பாடு, அப்புறமா வடை, அடை, சுய்யம். இந்த சுய்யம் எல்லாம் ஞாபகம் இருக்கா? சுய்யம், தேங்குழல், அவல், பொறி, மனோகரம், இப்படியெல்லாம் மாறி கடைசியில் இந்த வடை, அதையும் தாண்டி அப்புறமா இந்த லட்டு. இந்த கல்யாண ஐயங்காருடைய குடும்பத்தினர் தான் இந்த லட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா கவர்மெண்ட்டே எடுத்து, அரசாங்கமே எடுத்து இப்போ லட்டு பண்ணுறாங்க. மெஷின்லாம் வந்தாச்சு, கையால் பண்ணுறது இல்லை. இதில் மூணு வகை இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்று வந்து முக்கியஸ்தர்களுக்கு தருவதற்கான சிறப்பான இந்த பாதாம் பருப்பு அதெல்லாம் போட்ட ஒரு லட்டு, முக்கியஸ்தர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கும்.
அடுத்தது கல்யாண லட்டு, நல்ல ஆன மண்டை அளவுக்கு நல்ல பெருசாக இருக்கும். அதுலேயும் பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, திராட்சை பழம் எல்லாம் போட்டு அப்படியே நெய்யால் பொரிச்ச பூந்தியை வச்சு அப்படி உருட்டி வைப்பாங்க. அது ஈரமாக இருக்கும்போது சாப்பிடணும். காஞ்சா சாப்பிட்றத விட அந்த ஈரமாக இருக்கும்பொழுது அந்த கல்யாண லட்டு அவ்வளவு நல்லா இருக்கும். மூன்றாவது வகை சாதாரண மக்களுக்காக அப்படி எப்படி அந்த அந்த மெஷினில் பண்ணி வருதே அது. ஆக மொத்தம் லட்டு எத்தனை வகையாக இருந்தாலும் அந்த திருப்பதி லட்டுக்கு உண்டான சுவை வேற எந்த கோவில் லட்டுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அழகர் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா அழகர் கோயில் அடை, அதுவும் அதே தான், அந்த உளுந்தை வச்சு பண்ணுவாங்க, அதெல்லாம் அங்கே சிறப்பு. ஒரு ஒரு perumal கோவிலில் ஒரு ஒரு பிரசாதம் சிறப்பு. இங்கே உப்பிலியப்பன் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா உப்பே இல்லாமல் அந்த எம்பெருமானுக்கு நிவேதனம் பண்ணுவாங்க. நம்ம அந்த கோவிலுக்குள்ளேயே உட்காந்து தான் அதை சாப்பிடுவோம். சாப்பிட்றவங்க நமக்கு உப்பு இல்லைங்கிறது தெரியாது, சுவையாக தான் இருக்கும். வேணுங்கிறவங்க வேணால் சொல்லலாம், அப்படிலாம் நீ ஒன்றும் பொய் சொல்லாதப்பா, எல்லாம் உப்பு குறவாக தான் இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சுவாமிக்கு உப்பு போடுறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டால், அங்கே மகாலட்சுமி அவருடைய ஒரு முனிவருடைய மகளாக வாழ்ந்து கொண்டிருந்தாளாம். அப்போ perumal அங்கே வந்துட்டு எனக்கு இவளை கல்யாணம் பண்ணி தரீங்களான்னு கேட்குறார். யார? மார்க்கண்டேயர்கிட்ட. கேட்டபோது, அடாடா, என் என் மகள் சிறுமி, அவளுக்கு உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாதுன்னு ஒரு வார்த்தை விட்டுடுறார். உடனே perumal சொல்கிறாராம், பரவாயில்ல, உப்பு போட்டு சமைக்க தெரியாட்டா என்ன, நான் அவளை மனைவியா ஏற்றுக்கிறேன்னு சொன்ன பொழுது கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். அதனால உப்பு போடாமல் தான் என் மகளுக்கு சமைக்க தெரியும், ஒன்றுமே தெரியாதுங்கிறதுனால இன்றைக்கும் அந்த என்ன கதை அழகு பாருங்க. perumal வந்து அங்கே கல்யாணத்துக்கு கேட்டு அங்கே உப்பு இல்லாத பிரசாதங்கள் இன்றளவும் அந்த தேங்குழல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்றளவும் அந்த பிரசாதங்கள். சிவன் கோயிலில் பெருசாக பிரசாதம்னு கிடையாது. சம்பா சாதம் கொடுப்பாங்க, மிளகு சாதம் கொடுப்பாங்க, பொங்கல் கொடுப்பாங்க. அது கூட சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும் கையில். ஆனால் perumal கோவிலில் மட்டும் எள்ளோரை புளியோரை அந்த இனிப்பு இந்த இனிப்புன்னுட்டு ஒரு ஒரு அப்பம், அப்பக்குடத்தான் கோவில்லேருந்து அப்பம் அவ்வளோ நல்லா இருக்கும். ஆக மொத்தம் பெருமாள்னாலே நல்ல சாப்பாட்டு விஷயங்கள், அலங்கார பிரியர். அதனால அங்கே கிடைக்கிற எல்லா ஒரு பிரசாதமுமே ரொம்ப சுவையானதாக இருக்கும். குறிப்பாக இது ராஜ ஆகாரம்னு சொன்னாக்க இந்த ராஜ நைவேத்தியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எது? திருப்பதி லட்டு தான். மற்றவங்களுக்கு லட்டு கொடுக்காம உண்மையான பிரசாதத்தை நாம் கொடுக்க பழகிட்டோம்னாலே போயிட்டு வந்தால் நிறையா வாங்கிட்டு வந்து எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும், பக்தியையும் பகிர்ந்துக்கணும், இந்த பிரசாதங்களையும் பகிர்ந்துக்கணும். திருப்பதினா லட்டுன்னு சொல்கிறோம். மாலிருஞ்சோலை அழகருக்கு. ஆண்டாள் என்ன சொல்றா, எனக்கு நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னாக்கா நூறு தடாவில் வெண்ணெய், நூறு தடாவில் அக்கார அடிசில், நான் இதெல்லாம் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன்னு சொல்லிட்டு போயிடுறா. அவ என்ன பண்றா, நேர போய் ஸ்ரீரங்கம் பெருமாளோட ஒன்று கலந்து விடுகிறாள். இங்கே ராமானுஜர் காலத்தில் அவர் நினைக்கிறார், இவ்வளோ அழகா ஒரு பாசுரத்தை பாடிட்டு போயிருக்காளே, அழகர் கோவில்ல அவ பிரசாதம் சாதிச்சாளோ, அங்க அங்க படைச்சாளோ, ஏன் முடியாதே, அவ கல்யாணம் ஆனா நான் பண்றேன்னு அவ வேண்டிண்டா, அவ தான் போய் சேர்ந்துன்னு விட்டாளே பெருமாளோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் நூறு தடா நிறையா அந்த பெருமாளுக்கு வெண்ணையும் சர்க்கரை பொங்கலும் அந்த அக்கார அடிசலும், அக்காரம் அப்படின்னா வெல்லம், வெல்லம் போட்டு பாலில் வேக வைத்த சாதம், இதைத்தான் சொல்லுவா ஆண்டாள். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து, அதாவது எது பால் சோறு மூட நெய் மேல மேல ததும்ப நிறைய நெய்யை விட்டு அதை எல்லாத்தையும் சுவாமிக்கு, ஏன்னா ஏறு துருடையான் இவை வந்து கொள்ளுங்கொலோன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. அதை நான் ஒரு அண்ணனா ஒரு சகோதரியுடைய வேண்டுதலை நான் முடித்ததாக இருக்கட்டும்னுட்டு அத்தனையும் அந்த அழ அழகர் கோவில் பெருமாளுக்கு அவர் படைக்கிறார். அப்புறமா அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகும்பொழுது வாரும் அண்ணரே அப்படின்னு கூப்பிடுறா. அண்ணா வாங்கோன்னு கூப்பிடுறா. அதனாலதான் ஆஹ் திருஆடிப்பூரத்து சகத்துதித்தாள் வாழியேல அவர் என்ன சொல்லுவா, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, அவருக்கு நீ தங்கையாகி விட்டாய், நீ வாழ்க அப்படின்னு சொல்றார். ஒரு அண்ணனாக இருந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைத்த எம்பெருமானாரை இந்த நேரத்துல நாம் நினைக்கணும். ஏன்னு கேட்டா எந்த நூற்றாண்டுல ஆண்டாள், எட்டாம் நூற்றாண்டுல அவ எப்ப பண்ணினா, அதுக்கப்புறமா இவர் அங்க போய் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைத்ததுனால அவரை நினைத்து இன்னைக்கு அவருக்காக எத்திராஜருக்காக ஒரு கும்பிடு போட்டே ஆகணும்.